வணக்கங்க. எங்கள் வீட்டு தோட்டத்து சுண்டைக்காய் பாருங்க. இப்படி சுண்டைக்காய் வந்து கொத்து கொத்தாக தாங்க பறி பறித்து இங்கே பாருங்க, இந்த மாதிரி சுண்டைக்காவை பறித்து உழவு சந்தையில் போடுவேங்க நான். பார்த்தீங்களா? இந்த சுண்டைக்காய் நான் நடவே இல்லைங்க, அதுவே வெடிச்சு வெடிச்சு கீழே விழுந்து முளைச்ச செடி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அஞ்சு கிலோவாச்சும் குறைஞ்சபட்சம் எனக்கு காய்ச்சி கொடுக்குங்க. அது செலவே இல்லாத நமக்கு காசு கிடைக்குங்க. இது எந்த ஒரு செலவு அதுவே வளர்ந்துட்டு இந்த செடி. நிறைய சுண்டைக்காய் பார்த்தீங்களா, கொத்து கொத்தான சுண்டைக்காய். எனக்கு தேவையான வத்தலுக்கெல்லாம் போட்டு வச்சுட்டேங்க. மீதி உள்ளது தான் உழவர் சந்தைக்கு நான் எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு போய் போட்டுருவோம். தெரியுதுங்களா எவ்வளோ பெரிய பெரிய கொத்து பாருங்க. வீட்டுக்கு ஒரு செடி வளர்த்தா கூட போதுங்க, உங்களோட உங்களோட யூஸ்க்கு மட்டும் யூஸ் ஆகும். பார்த்தீங்களா கொத்து கொத்தான செடி. இது ஒன்று ஒன்று ஆஞ்சி கொடுத்தா கிலோ நூறுரூபாங்க. ஆனால் என்னால் ஆய ஆய முடியாது. இதுமாரி பிச்சு பிச்சை இது கொத்து கொத்தா நான் எடுத்துன்னு போய் கொடுக்கும்போது ஒரு கிலோ எழுபது ரூபா அறுபது ரூபா அப்படி தான் தருவாங்க உழவர் சந்தையில். இருந்தாலும் அது பரவாயில்ல, நம்ம ஒன்று ஒன்றா ஆஞ்சிட்டு இருக்க முடியாது. உழவர் சந்தையில் அவங்க சுத்தம் பண்ணி அவங்க கொஞ்சம் காசு கூட வச்சு விற்றுருவாங்க. அதை பற்றி கவலை இல்லை நமக்கு. நம்ம வேலை மிச்சமாகுது இல்லைங்களா. நம்ம என்ன இது தண்ணி தான் லைட்டாக ஊற்றுறோம், மற்றபடி இதுக்கு எந்த வேலையும் நமக்கு இல்லை. அதுவே கொட்டி அதுவே காஞ்சி, நான் காய் பறிக்கணும்னா அதுவே காஞ்சி கொட்டி சுண்டைக்காய் காய்ச்சி கொடுக்குங்க நமக்கு. எந்த நாளையும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எனக்கு முந்நூறுரூபா நானூறுரூபாய்க்கு எனக்கு காய் கொடுத்துருங்க எனக்கு சுண்டைக்காய். பார்த்தீங்களா எவ்வளோ பறிக்க பறிக்க வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நான் இந்த மாதிரி கொத்து அது சத்துள்ள மண்ணாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சொல்லவே வேணாங்க. நிறைய ஒரு செடி ஃபுல்லாகவே குறைஞ்சபட்சம் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ கிடைக்குங்க. பார்த்தீங்களா எப்படி சாம்பார் வச்சா அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா இந்த சுண்டைக்காய் வந்து ரெண்டு சுண்டைக்காய் ரெண்டு விதம் இருக்குங்க. ஒன்று மலை சுண்டைக்கான்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்கும். இது பால் சுண்டைக்காய் சொல்லுவாங்க. இது நல்லா மணமாக இருக்கும். இது குழம்பு வச்சோம்னா அவ்வளோ மணமாக இருக்குங்க இந்த சுண்டைக்காய். உழவு சந்தையில் நான் கொண்டு வந்தாலும் எல்லாருமே கேட்பாங்க, எனக்கு கூட எனக்கு கூட எல்லாம் மாயவாங்க. அவங்க எல்லாருமே கேட்பாங்க, எனக்கு எத்தனை கூட ஒரு நாள் எனக்கு எத்தனை. ஏன்னா இந்த சுண்டைக்காய் அங்கே நான் கடையில் போட்டாலே டக்குன்னு எல்லாருமே ஜனங்க எல்லாம் வாங்கிடுவாங்க. அது எனக்கு சுண்டைக்காய் வாங்குறதுக்கு உழவு சந்தையில் நிறைய பேர் இருக்காங்க இந்த சுண்டைக்காய் வாங்குறதுக்கு. நீங்களும் சுண்டைக்காய் பயிரிடுங்க. இதுவும் இன்னும் நல்லா விளைச்சல் நிறைய இதுக்கிற முக்கியத்துவம் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா நிறைய அறுப்பேன். இது இங்கே மட்டும் இல்லைங்க, செடி இன்னும் தோட்டத்து பகுதியில் நிறையா இருக்குது. அந்த செடி தோட்டத்து பகுதியில் நிறைய இருக்குது அந்த செடி.
அதுதான் ஒரு பக்கெட் நிறைய பறிச்சுட்டேங்க. இன்னும் ஒரு பக்கெட் இது பறிக்கிறேன். இன்னைக்கு பறிச்சு வரலும் போதும், மீதி நாளைக்கு பறிக்கலான்னு இருக்கேன். டைம் ஆச்சு. உழவு சந்தையில் ஒரு மணி வரலும் கூட போடலாம். அவங்க எப்போ போட்டால் கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. ஆனால் ஒரு மணிக்குள்ளே உழவு சந்தை மூடிடுவாங்க. அதுக்குள்ளே எடுத்து போய் நான் போட்டுட்டேன்னா லம்பா வாங்கிப்பாங்க. பார்த்தீங்களா, இது பறிக்க பறிக்க வந்துக்கிட்டே இருக்கும். சுண்டக்காய் செடி பார்த்தீங்களா? அடுத்து புடலங்காய் செடி பாருங்க. இப்போ ஒரே ஒரு செடி தான், தப்பு செடியாக வந்தது. நடாமே வந்தது பாருங்க. ஒரே ஒரு பிஞ்சு விட்டுரு தெரியுங்களா? சுண்ட புடலங்காய் செடி ஒன்றே ஒன்று தான் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கொடியை பார்த்தீங்கன்னா எப்படியும் ரெண்டு கிலோ மூணு கிலோக்கு மேலே காய் காய்க்குங்க. இந்த ஒரு கொடியை, ஒரு செடி தான் இது. ஒரு கொடிக்கே பாருங்க இந்த புடலங்காய் நிறைய காய்க்கும் பாருங்களேன். இன்னும் கொத்து கொத்தா இன்னும் பறிக்க பறிக்க வந்துக்கிட்டே இருக்கும், பறிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் பறிக்க வெட்டி எடுக்க நல்லா ஆசையாக இருக்கும். இந்த சுண்டக்காய் பறிக்கும் போது நல்லா இருக்கும். எனக்கு பணம் மகாலட்சுமி அம்சம் சொல்லுவாங்க இந்த சுண்டக்காய் செடி. எனக்கு பணத்தை நான் நடாமலே வந்த செடி, எனக்கு பணத்தை கொடுக்கும் செடி இந்த செடி. இது மாதிரி எல்லார் வீட்லேயும் ஒரு செடியாவது வளங்க, உங்களுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த செடி. வந்து சொல்லுவா. இன்னும் ஒரு இன்னும் நிறைய இருக்குது அந்த பகுதியில். அது நாளைக்கு பறிச்சுக்கலாம் இருக்குங்க. இன்னைக்கு பறிச்சு வரல போதும். இதுவே ஒரு அஞ்சு கிலோக்கு இந்த சுண்டக்காவே ஒரு அஞ்சு கிலோக்கு தேரும். இதை மட்டும் இன்னைக்கு உழவு சந்தையில் போடுற மாதிரி இருக்கேன். மீதி அந்த பகுதியில் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இன்னும் தெரு பகுதியில் இருக்குது, இன்னும் இந்த தோட்டத்து பகுதியில் கொஞ்சம் இருக்குது. அது நாளைக்கு ஒரு இந்த அளவுக்கு ஒரு அஞ்சு கிலோக்கு தேரும். நாளைக்கு பறிக்கணும். இன்னும் அந்த சைட்லாம் வேறு இன்னும் பறிக்காமல் இருக்கு. எங்கள் வீட்டு சுண்டக்காய் செடி பார்த்தீங்களா? நன்றி.